Hello viewers, welcome to my kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மூங்குதால் பூரி. பாசிப்பருப்பை வச்சு ஒரு பூரி பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்க, நான் பாசிப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்குது. தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த பாசிப்பருப்போட நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். அதோட கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். அப்புறம் அதோட கொஞ்சமாக ஒரு 10 மிளகு அதுவும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம் முதல்ல. இங்கே பாருங்க, பூரிக்கு நல்லா வந்து மூங்குதாலாக அரைச்சின்னு வந்தாச்சு. மூங்குதால்லையே வந்து நம்ம வந்து ஜீரகம், மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். நான் வந்து கொத்தமல்லியும் நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்க, மாவு வந்து that is atta, கோதுமை மாவு வந்து சலிச்சு வச்சுருக்கேன். இதோட நம்ம வந்து இந்த இதை வந்து இந்த மிக்சரை விட்டுக்கலாம். இந்த மிக்சரை விட்டுக்கலாம். இதோட நறுக்கி வச்ச கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். அப்புறம் எப்போவுமே பூரிக்கு நம்ம வந்து கிறிஸ்பியாக வர்றதுக்கோசரம், நல்லா உப்பியும் வர்றதுக்கோசரம் ரவை போட்டுப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுக்குமே வந்து நார்மல் ரவை, உப்புமா ரவை வந்து கொஞ்சமாக ஒரு 2-3 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதோட வந்து ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக ஒரு கலருக்கோசரம் நான் வந்து மிளகா பொடி போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கிறேன். இந்த இதுக்கு பூரிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதையும் போட்டு பிசைஞ்சிக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கோ, மாவு நல்லா இப்படி பிசைஞ்சுண்டாச்சு. இப்போ நல்லா கெட்டிமாக எப்பவும் போல் பூரிக்கு பிசைகிற மாதிரி கெட்டிமாக தான் பிசைஞ்சிருக்கு. நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி எப்பவும் போல் பூரி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நான் அடுப்பில் எண்ணெயும் வச்சுருக்கேன். பாருங்கள், 2-3 பூரியும் இட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பொரித்து எடுக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்செடுத்து நான் வந்து பூரியை போட்டிருக்கேன். நல்லா உப்பி வரும் சூப்பராக. ஒரே மாதிரி ஹீட்டில் வச்சுக்கோங்க பூரிக்கு எப்போவுமே, அப்போ தான் நல்லா வரும் பூரி.
பார்த்தீங்களா நம்மளோட பூரி எவ்வளோ நல்லா அப்படியே உப்பிண்டு வர்றதுன்ட்டுன்னு ரொம்ப டேஸ்ட்டாகவுமே இருக்கும். நம்ம பாசிப்பருப்புலாம் தனியாக வந்து தால் மாதிரியோ ஏதோ பண்ணி கொடுத்தா எதையாவது சொல்லிகிட்டே இருப்பா குழந்தைகள்லாம். அதுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னாக்கா நமக்கு வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாகவும் ஆச்சு, பூரியும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. பாருங்க, நம்மளோட மூங்குதால் பூரி, பாசிப்பருப்பு பூரி ரெடி ஆகிடுது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஜாமோட, கிரேவியோட, என்ன சைட் டிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் ஆத்துல செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Thank you for வாட்சிங் my video. Bye.